அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ வக்ர குரு, குரு வக்ரமாக போகிறார். இந்த குரு யார் யாருக்கெல்லாம் வளர்ச்சிகளையும் யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைகள், that is வம்புகளையும் கொடுக்க போகிறார் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ குரு பகவான் ரிஷப லக்னம், ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணிகிட்ருக்கார். ரிஷப ராசியில் பிரவேசம் பண்ணுறப்ப அது பகை வீடு, அதை ஒரு சின்ன கருத்தில் எடுத்துக்கணும். அவர் அன்னீசியாக தான் இருப்பார். அதோட வக்ரம் வேற பெற போகிறார். நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், ஒரு வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வக்ர குருவின் அந்த பலன்கள் கண்டிப்பாக எல்லோரும் கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கணும். இது கோச்சார ரீதியான பலன்களாக இருந்தாலும் 25% அது உங்களுக்கு இம்பேக்டை ஏற்படுத்தும். உங்கள் மனநிலை, அதற்கேற்ற சூழல், இதெல்லாம் நடக்கும் இருக்கும். அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளும் பொழுது ஈஸியாக எதிர்நோக்குவீங்க. இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது அப்படின்னா நம்ம ஈஸியாக அதை கடந்து போக முடியும் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டா. அதே பள்ளம் இருக்குன்னு தெரியாமல் நம்ம வேகமாக நடக்கிறப்ப இல்லை வண்டியில் போகிறப்ப தடார்னு எதிர்பாராத விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கோச்சார ரீதியான அந்த பலன்களையும் ஜஸ்ட் லைக் that எடுத்துக்கக்கூடாது. கிட்டத்தட்ட 20-25% மேல் அது பலனை அளிக்கும். ஸோ அது கிட்டத்தட்ட 35% மார்க்கு, பாஸ் மார்க் அப்படின்னாக்க இது ஒரு 10% தான் குறைவு, அதை பார்த்துக்கணும். இப்போ குரு பகவான் வருகிற 9/10/2024 அன்று ஒரு மதியம் வாக்கில் ஒரு 12 மணிக்கு மேலே வக்ரகதியில் பிரவேசம் பண்ண போகிறார். வக்ரகதியில் பயணிக்க போகிறார். எது வரைக்கும் அவர் வக்ரகதியில் இருப்பார் அப்படின்னா 4/2/2025 வரைக்கும். ஸோ 9/10/2024 ஆரம்பித்து 4/10/2025 வரைக்குமே அவர் வக்ரகதியில் கிட்டத்தட்ட ஒரு 4 months something, 4.5 months போல் அவர் வந்து வக்ரத்தில் பயணிக்க போகிறார். குரு பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் அவர் யார் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து வளர்ச்சியையோ அல்லது வம்புகளையோ கொடுப்பார். இப்போ கெட்டவங்களா இந்த வக்ரம் பெறப்ப ஒரு குடிகாரரை போல் நினைத்ததுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து பலன் சொல்லியிருப்பேன் பல வீடியோஸில். இப்போ யாருக்கெல்லாம் எந்த ராசிக்கெல்லாம் குரு பகவான் ஆகாதவனோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பயம் குழப்பம் இருந்தாலும் இறுதி வெற்றி, நன்மைகள் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும். அதாவது குரு ஆகாத ராசிகளுக்கு வளர்ச்சியை கொடுப்பார்.
குரு ரொம்ப நட்பாக உள்ள அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நன்மை செய்யக்கூடிய குருவாக இருக்கக்கூடிய அந்த குரு வந்து நன்மை செய்யக்கூடிய அந்த ராசிகளுக்கு வம்புகளை கொடுப்பார். ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கன்னு சொன்னதை திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா மனசில் வச்சுக்கணும். கொஞ்சம் நீங்கள் அதை உணரணுங்க. சில முக்கியமான விஷயங்கள் நான் வந்து ரிப்பீட் பண்ணுவேன், அதை ஒரு குற்றம் குறையாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அப்புறம் நானும் அப்படியே ரெடிமேடாக எழுதி வச்சுட்டு அப்படியே படிக்கிற ஆள் கிடையாது, கட கட கடன்னு போகிறதுக்கு. இங்கே உள்ள என்ன சொல்கிறார் அவர், நான் எல்லாரையும் சொல்லுவேன், Astro Mind therapy அன்புள்ளங்களை மெடிடேட் பண்ணுங்க. வெளியில் உள்ள ஆள் சுமாரான ஆள் தான். இப்போ நான் அந்த டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன்கிற ஆள் சுமாரான ஆள். பட் உள்ளே இருக்கிற கணேசன் சூப்பர் ஸ்டார். அவர் சொல்கிறது அப்படியே நடக்கும், கரெக்டாக இருக்கும். இதே போல் தான் உங்களுக்கும். நீங்களும் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா என்னுள் இருக்க அதே பவர் தான் உங்கள்கிட்டையும் இருக்குது. அதனால் பலன்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுது அப்படியே பெரிய தப்பாகவோ இல்லை ரொம்ப ஓவராக பயப்படுறது, தப்பாக எடுக்கிறது, இல்லை ஓவர் பூஸ்ட் ஆகிறது ரெண்டுமே வேணாம். தசாபுத்தியை பொறுத்து தான் அது ஃபுல்லாக தீர்மானிக்க முடியும். அது ஒரு ஈச் அண்ட் எவ்ரி இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப்புக்கு எஃபெக்ட் இருக்கும். அதுதான் பிரதானம். உங்களுடைய பிறப்பு அந்த நேரத்தின் அடிப்படையில் கணிக்கப்பட்ட அந்த பிறப்பு ஜாதகம் தான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் அதுதான் ப்ரிடாமினண்ட்டாக வேலை பார்க்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அதனால தான் 75%ங்கிற. பட் இதை ஏன் சார் சொல்கிறீங்க 75% அதுன்னா இதை விட்டுடலாமே, இது விட முடியாது. பாஸ் மார்க்கு 35னா 25 வரைக்கும் வருது பாருங்கள். அதை மனசில் வச்சுக்கணும். அண்ட் அதற்கேற்ற சூழல் வரும். வெற்றி தோல்விங்கிறது தசாபுத்தியை பொறுத்து முடிவு இருக்கும். பட் இந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த மாதிரி குழப்பங்கள், இந்த மாதிரி சூழல், உள்ளேயும் வெளியேயும் அந்த மாதிரி மாற்றங்கள் சூழல்கள் இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது ஈஸியாக அவன் அருளால் கடந்து போக முடியும். அதுவும் Astro Mind therapy அன்புள்ளங்கள் திரும்ப திரும்ப நான் ஜெப தியானம்னு அது தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொல்லிகிட்டே தான் இருப்பேன். அது அப்படி சொல்லியும் செய்யாத மக்கள் தான் நிறைய இருக்காங்க. இல்லை பாதியிலேயே விட்டுடுறது நல்லது நடந்த பிறகு. அப்படி பண்ணக்கூடாது. மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சமநிலையில் இருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் அந்த பலன்களையும் பார்க்குறப்ப அப்படியே சமநிலை கெடாது. ஒரு நெகட்டிவாக வந்தால் கூட ஓவராக உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப பயப்படுறதோ, ரொம்ப நல்லது நடக்கிறப்ப ஒவ்வொரு கூத்தாடுறதோ இருக்காது. அது அப்படி தான் சொன்னார், இந்த மாதிரி இருக்கும், இந்த பீரியடு வரைக்கும் இருக்கும், அப்புறம் அப்படி அப்படின்னு ஒரு நிதானம் வந்துடும். தயவுசெய்து இதை வந்து அப்படியே கடைபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பார்ட்டுனா, மெடிடேஷனுங்கிறது செகண்ட் பார்ட். ரெண்டும் பண்ணணும். ரெண்டும் பண்ணுறவங்களுக்கு தான் அது உணரும். இல்லாட்டி நான்கிற தன்மையில் ஈகோவாக இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறது அப்படியே ஜஸ்ட் லைக் that இருக்கும். பட் அதை மாதிரி இரண்டையும், that is meditation as well as என்னுடைய அறிவுறுத்தல்களை அப்படி பார்த்து இணைத்து செயல்படக்கூடியவங்க மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறார்கள். அவர்களுடைய தசாபுத்தி கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் இப்படி வந்துச்சு சார், அதை அப்படி சரி பண்ணிட்டேன், நீங்கள் உண்மையிலேயே அந்த உங்கள் அறிவுறுத்தல் 1000 பங்கு சில கமெண்ட்ஸ்லேயே பார்த்துருக்கலாம். ஒரு கிட்டத்தட்ட 20% ஆஃப் கமெண்ட்ஸ் வந்து நெகட்டிவாக திட்டுற மாதிரி ஈகோயிஸ்டிக்காக போட்டால் கூட இப்போ 70-75% ஆஃப் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக அவங்களுடைய உள்ளார்ந்து சொல்லியிருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். அப்புறம் ஒவ்வொரு ராசிக்கும் நான் பலன் சொல்கிறப்ப அந்த லக்னத்தையும் கம்பேர் பண்ணிக்கணும். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்கன்னா அதை ஒண்டி எடுத்துக்க வேண்டாம், அந்த லக்னத்துக்கான பலன்களையும் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அதுதான் சார் கன்ஃபியூஸ் ஆகுது, எதை எடுத்துக்கிறதுன்னு தெரில. மெடிடேட் பண்ணால் உள்ளே இருக்கிற அந்த சூப்பர் ஸ்டார் சொல்லுவார், அப்போ சூப்பராக இருக்கும். இப்போது ரிஷப லக்னம் அண்ட் ரிஷப ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் பெறதால என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குரு பகவான் பொதுவில் இந்த லக்னம் ராசிக்கு ஆகாதவன்கிறதால வளர்ச்சிகளை கொடுப்பார். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பயம் விலகி எதிர்பாரா லாபம் குவிய வாய்ப்பு. மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். பயம் விலகி எதிர்பாரா லாபம் குவிய வாய்ப்பு. ஏன் இந்த மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவன் 8 11 குடையவன். 8 நாளே எதிர்பாராத விஷயங்கள், ஆக்சிடெண்ட்டு, மரணம், ஆயுள் பாவம்பாங்க. அதாவது ஒன்று முடிந்து இன்னொன்று ஆரம்பிக்கிறது, ஒரு இது க்ளோஸ் ஆகி புதுசாக ஒன்று உருவாகிறது. அது மரணமும் அப்படி தான், ஆயுள் முடிஞ்சு வேற ஒரு பாடி எடுத்துகிட்டு போவோம் அந்த ஆன்மா. அந்த மாதிரி இது. அவன் இது வரைக்கும் உங்கள் லக்னம் ராசியிலேயே இருந்து எதிர்பாராத பயத்தை, குழப்பத்தை, நடுக்கத்தை, கண்டங்களை, ஆக்சிடெண்ட், விபத்துக்களை நினச்சதுக்கு ஒரு மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். பெரிய அளவுக்கு லாபம் வருங்கிறப்ப அதுக்காக ஆவுன்னு போராடுவீங்க. ஆனால் 8ங்கிறப்ப எதிர்பாராமல் தான் கிடைக்கும். நீங்கள் போராடினீங்கன்னாக்க கிடைக்காது. அதே போல் இந்த வக்ரம் பெறுறதும் அப்படியே வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு நான் பல வீடியோவில் சொல்லியிருப்பேன். நீங்கள் நினச்சதுக்கு மாறாக செயல்படும். அது 5 9க்குரியவர்களுக்கு தான். உங்களுக்கு அவன் 8 11க்கு உடையவன்கிறதால பயம் போயிடும். இதுவரையிலும் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கு பயம் போகும். நீங்கள் அப்படியே அதை கம்பேர் பண்ணலாம். நான் இந்த வக்ரகுருவோட பலனையும் இணைச்சி தான் இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷனும் கொடுத்துருப்பேன். ஏன்னா எதையும் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, பல கமெண்ட்ஸில் சார் நீங்கள் அதில் அப்படி சொல்லியிருக்கீங்க, இதில் இப்படி சொல்கிறீங்களே, எதை எடுத்துக்கிறது அப்படி கொஞ்சம் கூட ஒரு டீப்பாக அனலைஸ் பண்ணாமையே சொல்லுவாங்க. என் மேலே ஒரு அன்பு பக்தி இல்லாமல் அதை சொல்கிறது. கடவுள் பக்தி இருந்தால் அது வரும். ஸோ மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு அந்த உள்ளுணர்வு அழகாக சொல்லும். மேலோட்டமாக நீங்கள் பெரிய ஈகோவா, இவர் என்ன சொல்ல போகிறாரு அப்படி இப்படின்னு பார்க்குறப்ப அது புரியாது. ஸோ அதனால் மந்த்லி ப்ரெடிக்ஷனில் பார்த்தீங்கன்னா அதிகாரத்தில் உள்ளவர்களிடம் அடங்கி சொத்து சுகம் காணும் நேரம் அப்படின்னு போட்டிருப்பேன். அப்போ மேலே உள்ளவங்கள்ட்ட சரண்டர் ஆகிக்கணும். தந்தை போன்று உள்ளவங்க, உங்களுக்கு மேலதிகாரியாக உள்ளவங்க, நல்ல பவரில் இருக்கக்கூடியவங்க, அரசியல்வாதிகள், அவங்கள்ட்டெல்லாம் இணைந்து செயல்பட்டு அவங்கள்ட்டெல்லாம் காரியத்தை சாதிச்சிக்க முடியும். நல்ல சுகத்தையும் சொத்தையும் அனுபவிக்கிற மாதிரி சொத்து சுகம் காணும் நேரம் இருக்க அது வரும். ஏன்னா 4 8 12 அப்படிங்கிறது அது வந்து முக்திக்குரிய கோள், திருப்தி, சுகம், அந்த ஒரு தாம்பத்திய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. 12ஆம் இடம் அப்படி ஒரு திருப்திம்பாங்க. அது அந்த 4 8 12 இந்த 3 பாவகங்களும் மோட்ச ஸ்தானங்கள் அப்படின்னு வேத ஜோதிடத்தில் சொல்லுவாங்க. ஸோ இப்போ இந்த 8ஆம் இடத்ததிபதி லக்னத்திலேயே இருக்கிறப்ப எதிர்பாராத லாபங்கள் நன்மைகள் தானாக கிடைத்து பெரிய அளவுக்கு நன்மைகளை ஒரு திருப்தியை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அப்படி ஒரு முக்தி, அப்பா நல்ல காரியங்கள்லாம் முடிஞ்சிச்சுப்பா அப்படின்னு எதிர்பாராத லாபம் குவியும் நேரம். லாபம்னா பொருள் மட்டுமல்ல, நினச்சி பார்க்க முடியாதபடி நல்லபடியாக பையனுக்கு கல்யாணம் பண்ணோம், பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி, இல்லை இள வயதினர்களுக்கு சின்ன போஸ்ட்டு சின்ன இதில் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இல்லாட்டி புதிதாக பெரிய வேலை கிடைக்கிறது. இதுவரையிலும் வேலை கிடைக்கல, பரீட்சை எழுதிட்டு இருந்தேன் அப்படின்னு குரூப் 4ம் எழுதியிருந்தேன், குரூப் 2 2Aயும் எழுதியிருக்கேன் அப்படின்லாம் ஏதாவது பண்ணுறவங்க, குரூப் 1 எழுதியிருக்கிறவங்க, நீங்கள் குரூப் 4 எதிர்பார்த்துட்ருப்பீங்க, குரூப் 2க்கான ஜீப்பில் போகக்கூடிய வேலைகள் கிடைக்கிறது. இப்படிலாம் வாய்ப்புகளை பண்ணும். இந்த 4 மாதத்தில் ரிசல்ட் வந்தால் அது மாதிரி இருக்கும். கண்டிப்பாக Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜப தியானம் பண்ணிட்டீங்கன்னா இது அப்படியே நடக்கும். பயம் விலகி எதிர்பாராத லாபம் குவியும் நேரம்னா வெறும் பொருளை ஒண்டி பச்சிக்க கூடாது. 11ஆம் பாவங்கிறது பேராசை, காமிய பாவத்தில் அது ஹையஸ்ட். இது பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும்.
பக்காவாக இருக்கும். இருந்தாலும் 12ஆம் இடத்ததிபதி செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனம், மற்றவங்க சூழலோடு இணைந்து செயல்படணும். அவங்க பயந்துக்கிட்டே தான் வருவாங்க. நீங்கள் வித்தியாசமாக பேசுனீங்க, இது பண்ணீங்கன்னா இவர் சரிப்பட்டு வர மாட்டார்னு விலகி போகிற மாதிரி, முறிவு பிரிவுன்னு வர்ற மாதிரி. ஏன்னா 2ல் செவ்வாய் இருக்கிறது செவ்வாய் தோஷத்தை ஏற்படுத்தும், வெடுக்குன்னு பேசுகிற மாதிரிலாம் வரும். கவனம் தேவை. அதெல்லாம் இந்த மந்த்லி ப்ரெடிக்ஷன்லேயே சொல்லியிருப்பேன். அதனால தான் அடக்கி வாசிக்கணும்னு இருப்பேன். ஸோ 7 12 குடையவன் 2ல் இருக்கிறப்ப மற்றவங்க சூழல்லாம் விலகி போகிற மாதிரிலாம் வரும். உங்கள் பேச்சில் அடக்கம் இல்லாமல் வேகமாக பேசுனீங்க, அதிரடியாக திமிரா வம்பு சண்டைன்னு பிகவ் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா இழப்புகளையும் நிம்மதி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரியும் வரும். ஏன்னா 12ஆம் இடத்ததிபதியாக வரார். இது எதிர்பாராத லாபத்தை யார் கொடுக்கிறார் அப்படின்னா, இப்போ 5ஆம் இடத்துல இருக்க கோள் நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் 5ல் பாவிகள் இருக்கிறது கொஞ்சம் சுமார் தான், பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். 5ல் சுபர்கள் தான் இருக்கணும். ஆனால் உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதியான புதன் ஆட்சி உச்சமாக இருப்பது, சூரியன்ட்ட அஸ்தங்கதமாயிருக்கிறது, உங்கள் வித்தை திறமை உங்களை அறியாமலேயே வெளிப்படும். அந்த நிபுணத்துவத்தை காட்டுவீங்க. வித்தக்காரன்டா, திறமைக்காரன்டா, எப்பா இவன் டாப்புப்பா, இவன்ட்டெல்லாம் நிற்க முடியாதுப்பா அப்படிங்கிற மாதிரி வரும். ஆனால் 5ல் உள்ள அந்த கேது குழப்பத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா கேதுங்கிறது ஒரு நிழல் செவ்வாய் போன்றுன்னு இருக்கேன். உங்களுக்கு செவ்வாய் யார்? 7 12 குடையவன். மற்றவங்க சூழல், பார்ட்னர், லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள குறிக்கிற கோள் மன நிம்மதி சந்தோஷத்தையும் விரயம் இழப்புகளையும். பாசிட்டிவாக வேலை பார்த்தா நிம்மதி சந்தோஷம், நெகட்டிவாக வேலை பார்த்தா விரயம், திருப்தி இல்லாத தன்மை கொடுக்கும். அவன் போய் 5ல் இருக்கிறப்ப ரொம்ப ஆராய்ச்சி குணம், ஒரு குழப்பம் அதெல்லாம் வரும். பெருசாக ஆராய்ச்சி பண்ண மாட்டாங்க Astro Mind therapy அன்புள்ளங்கள். ஏன்னா அவங்க ஜெப தியானம் பண்ணுறப்ப சமநிலையில் இருக்கும். உள்ளே இருக்கிறவன் என்ன சொல்கிறாங்கிறது காதில் விழும். அப்படி பிகோ பண்ணிடுவாங்க. அந்த 5ஆம் பாவத்தில் 4ஆம் இடத்ததிபதி இருக்கிறது பாவக ரீதியாக சூப்பர். ஆனால் சூரியனாக போய் 5ல் இருக்கிறப்ப திமிரா பிகோ பண்ணிடக்கூடாது. மற்றவங்க பார்த்தா அவங்கள மதிக்கணும், ஏவன் பெரியாள்றான்னா முன்னாடி சொன்ன மாதிரி அவங்க தான் நினச்சிக்கணும், நீங்கள் நினச்சிக்க கூடாது. நீங்கள் ஒரு டம்மி பீஸாக தான் உங்களை நினச்சிக்கணும், தன்னை தாழ்த்திக்கணும். எல்லாம் கடவுள் அருள், கடவுள் போட்ட பிச்சை அப்படின்னு நினைக்கிறப்ப தான் சூப்பராக இருக்க முடியும். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருப்பது சிறப்பு. நல்ல சுகத்தை அனுபவிக்க போகிறீங்க, காரிய வெற்றியை அனுபவிக்க போகிறீங்க. ஆனால் அந்த சுக்கிரன் அவனே 6ஆம் இடத்ததிபதியாக வர்றதால தேவையற்ற பகை விரோதம் பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிட்டு ரொம்ப கடனை வாங்கி மாட்டிக்கிட்டீங்கன்னாக்கா என்ன பண்ணுவீங்க? லாபம் வந்தாலும் கடனுக்கு போயிட்டுருக்கும். இல்லை வியாதின்னா வியாதிக்கு செலவு பண்ணிகிட்ருப்பீங்க.
அதில் கவனம் வச்சுக்கணும். ஏன்னா சுகமும் சோம்பேறித்தனத்துக்கு வழிவகுக்கும். சோம்பேறித்தனங்கிறது உடம்பை கெடுக்கும். உழைப்பு போட்டால் தானே, நல்ல சாப்பாடு நல்ல உழைப்பு இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். அப்படியே சுகவாசி தான் தள்ளி போட்டுகிட்டே இருப்பீங்க, வாயாலேயே வடை சுடுவீங்க. உங்கள் புத்திசாலித்தனத்தை காட்டி நல்ல புத்திசாலி தான் நீங்கள். ஸோ அந்த ரெண்டில் செவ்வாய் வேறு இருக்கிறது, வெடுக்கு துடுக்குன்னு பேசி பார்ட்னரை, லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அவங்கள்ட்ட முறிவு பிரிவுன்னு ஏற்படுத்தி விட்டுருவீங்க. கவனம் தேவை. அண்டு உங்கள் லக்னத்துக்கு பூர்வ பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவானும் வக்ரம் பெற்று போயிருக்கார். ஆனால் ஆட்சியாக இருப்பது சிறப்பு. ஆட்சி வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அதனால் உங்கள் தொழில் வேலை ரீதியாக நீங்கள் ஐடென்டிஃபை ஆவீங்க. மற்றவங்க உங்கள் பேர் மறைஞ்சிரும், இந்த கம்பெனி ஓனர்ரா, இந்த ப்ராடக்ட் ஓனர்ரா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த சனி பகவான் செய்வார். ஆனால் அவர் வக்ரம் பெற்றிருக்கார். நீங்கள் அப்படி நினச்சிக்க கூடாது, அவங்க நினச்சிக்குவாங்க. அந்த அளவுக்கு நடக்கும். நீங்கள் உங்களை தாழ்த்திக்கணும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு அவர் பாதகாதிபதி அந்தஸ்து வாங்குறார். நீங்கள் ஒரு பெரிய ஆள் அப்படின்னு உங்களை பெரிய டாம்பீகமாக பெரிய இதாக நினச்சிக்கிட்டீங்கன்னா ஆபத்து. ஏன்னா இந்த சனி பகவான் போன்று வேலை செய்யக்கூடிய ராகு 11ஆம் இடத்திலிருந்து அபரிமிதமான லாபங்களையும் அதிரடி வெற்றிகளையும் பேராசையான விஷயங்களையும் நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்க. தகுதிக்கு மீறிய செல்வம், தகுதிக்கு மீறிய வெற்றிலாம் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். தகுதிக்கு மீறியது கிடைக்கணுன்னாலே அவன் அருள் வேண்டும். என்னதான் நீங்கள் ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்கள் பெரிய திறமசாலி படிப்பாளினாலும் அது எல்லாமே லிமிட்டட் தான். கற்றது கைமண் அளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் உங்களை தாழ்த்திக்கணும். எல்லாம் கடவுள் அருள்னு செய்கிறப்ப அபரிமிதமாக இருக்கும். இந்த 4-4.5 மாதங்கள் மிகவும் சிறப்பாக இருக்குங்க. ஒரு கான்ஃபிடென்ட்டே வரும். ஆனால் அவர் வக்ரம் பெற்று போய் டெம்பரரியாக தான் 4-4.5 மாதம் தான். அப்புறம் நேர்கதியில் பயணிக்கிறப்ப திரும்ப பயம் வரும். இந்த 4.5 மாதம் எக்ஸலண்ட்டாக இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணக்கூடிய Astro Mind therapy அன்புள்ளங்கள் இதை எளிமையாக ஈஸியாக அதை சரி பண்ணிட்டு போவாங்க. பக்கவாக இருக்கும். பெரிய அளவுக்கு பேராசையே பட மாட்டாங்க, தானாக நடக்கும். மற்றவன் பார்த்து இது பண்ணுவான். உங்களுக்கே உள்ளுக்குள்ளே முன்னாடி ஆசைப்பட்டோம்ல, இந்த மாதிரி பெருசாக ஏதோ ஒன்று செய்யணும், பெருசாக ஒரு இடம் வாங்கணும், பெருசாக ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு, அது கேஷுவலாக நடக்கும். அதுக்கேற்ற சூழல் அமையும், அதுக்கேற்றபடி தன வருவாய், அதற்கேற்ற அதிர்ஷ்டங்கள் அந்த இதெல்லாம் கிடைக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தின்பதி ஆட்சி உச்சமாக இருப்பதும், உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி ஆட்சியாக இருப்பதும், அண்டு 9 குடையவன். ஸோ 1, 5, 9 மூன்றுமே ஆட்சியாக இருப்பது மிகவும் சிறப்பு.
அதில் கெட்டவன் வேற லக்னத்தில் உட்காந்து உங்களுக்கு பயம், எதிர்பாராத விஷயங்களை கொடுத்து கெடுத்துக்கிட்டு இருந்தவன் அவனும் ஒரு குடிகாரன் போல் ஆயிட்டான். கெடுக்க முடியாது, அவனுக்கு இயல்புக்கு மாறாக பிஹேவ் பண்ணுவான். கெட்டது செய்ய, அதனால தான் வளர்ச்சிகள்னு இருக்கேன். கெட்டது செய்யக்கூடியவன் நல்லது செய்வான். ஸோ உண்மையிலேயே ரிஷப லக்னம் மற்றும் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு இந்த குரு பகவான் வக்ரம் பெறுறது மிகப்பெரிய நன்மைகளை அள்ளி குவிப்பீங்க. எக்ஸலண்ட்டான வெற்றிகள், எதிர்பாராத அதை பேராசையான விஷயங்களும் அப்படி கலந்து நடக்கும். உண்மையிலேயே கடவுள் இருக்கார் அப்படின்னு உணரக்கூடிய நேரம். அதனால தான் பயம் விலகி எதிர்பாரா லாபம் குவிய வாய்ப்பு. ஆட்டோமேட்டிக்காக பயம் விலகிரும். நீங்கள் மெடிடேட் பண்ணாலே ஃபஸ்ட்டு எஃபெக்டே பயம் போகும். எல்லாம் அவர் இருக்கார், அவர் பார்த்துக்குவார் அப்படின்ட்டு நான்கிற அது அதிகமாக இருந்து செயல்படுறப்ப தான் பயம் வரும், என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி. அவர் பார்த்துக்குவாருங்கிறப்ப, அதான் ஒரு பேரண்ட்டோடு இருக்கக்கூடிய ஒரு குழந்தை விளாடுதுன்னா அது பயப்படாமல் விளாண்டுட்டுருக்கும். அம்மா அப்பா இருக்காங்க, பார்த்துக்குவாங்க, காப்பாற்றுவாங்க. அவங்க கீழே இருக்கிறப்ப அப்படி ஒரு இது வரும். அது மாதிரி மெடிடேட் பண்ணுறப்ப அந்த சூப்பர் பவரோடு இணைந்து இருக்கிறப்ப உங்களுக்கு பயம்னா என்னன்னே தெரியாது. உண்மையிலேயே இந்த குரு பகவான் உங்களுக்கு ஆகாதவன் வக்ரம் பெறுறது அபரிமிதமான லாபங்களையும் பேராசையான விஷயங்களை நிறைவேற்றி கொடுப்பதையும் அவர் செய்வார். அண்டு உங்கள் லக்னாதிபதி அண்டு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியவன், அதாவது பூர்வ புண்ணியம் பூர்வ பாக்கியம். போன ஜென்மத்திலேருந்து புண்ணியத்தை கொண்டு வருவீங்க. நீங்கள் ஒன்றுமே செஞ்சுருக்க மாட்டீங்க, தானாக கிடைக்கும். இல்லை தந்தை வழி சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள், அது மாதிரிலாம். அதுக்கெல்லாம் நம்மளா காரணம். அப்பா அம்மா பரம்பரை சம்பாரித்து வச்சது சும்மாவே வரும், அப்படி வரும். அது மாதிரி 3 யோகத்தை கொடுக்கக்கூடிய கோள்களும் வலுக்கிறார்கள். கெட்டவன் கெட்டு போகிறான், வக்ரம் பெற்று போய் கன்ஃபியூஸ் ஆகிறான். இது அபரிமிதமான நன்மைகளை கொடுக்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க, ஓவராக கூத்தாடவும் மாட்டீங்க. ஒரு சமநிலையில் பிரேக்கை கரெக்ட் நேரத்தில் பிடிச்சி போக முடியும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆர் கணேசன். நன்றி, வணக்கம்.